நடிகர் தனுஷோட நடிப்புல அடுத்து வெளியாகிறதுக்காக 2 படங்கள் தயாரா இருக்கு. 2 படங்களோட ரிலீஸ் தேதியுமே அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறமா சத்தமே இல்லாம தேதி மாற்றியமைக்கவும் பட்டிருக்கு. இது அவரோட ரசிகர்களுக்கு வருத்தத்தை கொடுத்தாலுமே கூட அவரு அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்கிறது, கமிட் ஆகிறதுன்னு ரொம்பவே பிஸியா இருக்காரு. அந்த வகையில நடிகர் தனுஷோட நடிப்புல வடசென்னை 2 படம் வந்து எப்ப வரும் அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த கேள்விக்கு பதில் அளிக்கக்கூடிய விதமா தனுஷ் தற்போது அட்டகாசமான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணி அப்படின்னு சொன்னாலே ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சினிமா பிரியர்களுக்கே மகிழ்ச்சி தான். இவங்க 2 பேர்த்தோட கூட்டணியில ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படத்துக்கு தேசிய விருது கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க 2 பேரும் இணைஞ்சு தரமான படங்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் இவங்களோட கூட்டணியில பொல்லாதவன், ஆடுகளம், வடசென்னை மற்றும் அசுரன்னு 4 படங்கள் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த நிலையில ரசிகர்கள் வந்து இவங்க கூட்டணியில எப்போ வடசென்னை 2 படம் உருவாகும் அப்படின்ற கேள்வியை தொடர்ந்து எழுப்பிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம தனுஷோட நடிப்புல ஏற்கனவே வெளியான புதுப்பேட்டை படத்தோட 2வது பாகம் உருவாக போறதாவும் சொல்லப்படுது. இப்படியான நிலையில ரசிகர்கள் வடசென்னை 2 படத்தை மட்டும் அதிக ஆர்வத்தோட கேட்கக்கூடிய காரணம் அந்த படத்துடைய திரைக்கதை, அதோட கிளைமேக்ஸ்ல அன்புவோட எழுச்சி இப்படின்னு இயக்குனர் வெற்றிமாறன் படத்தை முடிச்சிருக்கிறதால இந்த படத்துடைய 2வது பாகத்தோட மேல பெரிய அளவு எதிர்பார்ப்பு உண்டாகி இருக்கு. இதனால வெற்றிமாறனை எப்போ ரசிகர்கள் சந்தித்தாலுமே வடசென்னை 2 படம் குறிச்ச கேள்வி இல்லாம இருந்ததே கிடையாது. ஒரு கட்டத்துல வடசென்னை 2 படத்தை எடுக்கிற திட்டத்தை வெற்றிமாறன் கைவிட்டதாகவும் தகவல் வெளியாகி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது தற்போது வடசென்னை 2 படத்தை தனுஷ் தூசு தட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது தனுஷ் நேரடியாவே வெற்றிமாறன் மற்றும் தயாரிப்பாளர் ஐசாரி கணேஷ் ஆகியோரோட ஒரு சந்திப்பை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அவங்களுடைய இந்த சந்திப்புல வடசென்னை 2 படம் பத்தி பேசப்பட்டு தீர்க்கமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அதோட அடுத்த ஆண்டு, அதாவது 2020 ஆண்டு இறுதி இல்லைனா 2027 ஆண்டு தொடக்கத்துல வடசென்னை 2 படத்தோட படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேலும் வடசென்னை 2 படத்தை எடுத்ததுக்கு அப்புறமா தனுஷ் தன்னுடைய அண்ணன் செல்வராகவனுடைய ஆயிரத்தில் ஒருவன் பாகம் 2 படத்துல நடிக்க இருக்கிறதாகவும் அதை தொடர்ந்து புதுப்பேட்டை 2 படத்துல நடிக்க திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த தகவல் தற்போது கோலிவுட் வட்டாரத்துல வேகமா பரவிட்டு வருது. தனுஷ் ரசிகர்கள் வந்து உற்சாக வெள்ளத்துல இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.